ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே பாவடி நிலத்தை அபகரித்த நபர் இடம்பெயர்ந்து இருந்து நிலத்தை மீட்டு தரக்கோரி நெசவு தொழிலாளர்கள் நெசவு உபகரணங்களை சுமந்தபடி ஊர்வலமாக சென்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். நெசவு தொழிலை பிரதானமாக கொண்ட இவர்களுக்கு கடந்த 1967ஆம் ஆண்டு அரசின் சார்பில் 40 சென்ட் பாவடி நிலம் வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த பாவடி நிலத்தை சிலர் ஆக்கிரமிப்பு செய்ததாகவும் இதனை மீட்டு தரக்கோரியும் நெசவு தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
கைகோல முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த நெசவாளர் சமுதாயத்தை சேர்ந்த எங்களுக்கு அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட 40 சென்ட் பாவடி இடத்தை வேறு மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சிலர் ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி செய்கிறார்கள். நாங்கள் அந்த பாவடி இடத்துல வந்து எப்படி விவசாயம் செய்யறதுக்கு வந்து இடம் தேவையோ அது மாதிரி கைத்தறி நெசவு செய்ய பாவடி வந்து ரொம்ப முக்கியம். அந்த செங்குந்தருடைய பாவடி இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி பண்றாங்க. நாங்களும் வந்து சொல்லி பார்த்தோம், கேட்கல. இப்போ நாங்கள் அது சம்பந்தமாக கலெக்டர் அணுகி எங்களுடைய மனுவையும் இந்த ஆதாரங்களையும் காட்டியிருக்கோம். கலெக்டர் வந்து இதை நான் விசாரித்து நடவடிக்கை எடுத்து பாவடி இடத்தை உங்களுக்கே நாங்கள் இது பண்ணி சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எத்தனை குடும்பம் வசிக்கிறாங்க, எவ்வளோ பேர் நெசவாளி இருக்காங்கலாம் கேட்டிருக்காரு. இதை ஆவணம் செய்யறேன்னு சொல்லியிருக்காரு.